பிரான்சில் நடைபெறும் திருமண நிகழ்வுகளின் போது தமிழர்கள் உட்பட பலர் வீதிகளில் கொண்டாட்ட நிகழ்வுகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மையில் பிரான்சில் ஈழத்தமிழ் குடும்பம் வீதியில் முன்னெடுத்த கொண்டாட்டம் ஒன்று பேசு பொருளாக மாறியிருந்தது. வீதிகளில் பாதிப்பை ஏற்படுத்திய பலரின் சாரதி அனுமதி பத்திரங்கள் போலீசாரினால் பறிக்கப்பட்டிருந்தன. இவ்வாறான செயற்பாடுகளை கருத்தில் கொண்டு சில நகர சபைகளில் திருமண கொண்டாட்டங்களின் போது ஏற்படும் தொந்தரவு மற்றும் ஆபத்தான நிலைமைகளை கட்டுப்படுத்தும் நோக்கில் புதிய விதிகளை செயல்படுத்தி வருகின்றன. திருமண நாட்களில் மோசமான நடத்தை, பட்டாசு சிதைவுகள், நகர மையங்களில் போக்குவரத்து நெரிசல்கள் ஆகியவை கொண்டாட்டங்களின் விமர்சனங்களாக மாறி வருகின்றன. இவ்வாறான செயற்பாடுகளை கட்டுப்படுத்தும் வகையில் 68வது பிராந்தியத்தில் உள்ள நகரசபையின் மேயர் ஒருவர் கடுமையான தீர்மானம் ஒன்றை அறிவித்துள்ளார். சனிக்கிழமைகளில் திருமண நிகழ்வுகளை நடத்த தடை விதித்துள்ளார். சனிக்கிழமைகளில் அதிகளவான மக்கள் கடைகளுக்கு செல்கின்றனர். வர்த்தக நடவடிக்கைகள் பரபரப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் ஏற்படும் வாகன ஊர்வலங்கள் மற்றும் சத்தங்கள் மோதல்களை ஏற்படுத்துவதாக மேயர் குறிப்பிட்டுள்ளார். வேறு நகரங்களில் திருமண நிகழ்வுகளுக்கான பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. 26வது பிராந்தியத்தில் உள்ள நகரம் ஒன்றில் மணமக்கள் தாமதமாக வரும் பட்சத்தில் 200 முதல் 400 யூரோ வரை அபராதம் விதிக்கப்படுகிறது. மேலும் சில பகுதிகளில் விருந்தினர்கள் 50 பேருக்கும் ஊர்வல வாகனங்கள் 5க்கும் மேலாக இருக்கக்கூடாது என தடை விதிக்கப்பட்டுள்ளது. மற்றும் ஒரு நகரத்தில் மணமக்கள் 1000 யூரோ வைப்பு தொகையாக செலுத்த வேண்டும். கொண்டாட்ட நிகழ்வுகள் அமைதியாக நடந்தால் மட்டுமே இந்த தொகை திருப்பி தரப்படும். இதேபோல லியான், துலூஸ் போன்ற பல நகரங்களில் திருமண நிகழ்வுகளுக்கு முன் மணமக்கள் திருமண ஒழுங்குகளுக்கான நெறிமுறைகளில் கையெழுத்திட கட்டாயம் விதிக்கப்பட்டுள்ளது. இதில் சட்டவிரோதமாக பட்டாசுகளை பயன்படுத்துவது, அரிசி வீசுவது போன்றவை தடை செய்யப்பட்டுள்ளது. மேலும் ஹார்ன்கள் மற்றும் மோட்டார் சைக்கிள் சத்தங்கள் உள்ளிட்ட அதிக ஒலிகள் நகரம் முழுவதும் தடை செய்யப்பட்டுள்ளன.